Hi friends, welcome to Helus kitchen. நம்ம நாகர்கோவில் போத்தீஸில் பொங்கலுக்கு சூப்பர் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. சில்க் சாரீ எல்லாம் அவ்வளோ நிறைஞ்சி கிடக்கு. எல்லா வெரைட்டி சாரியுமே இருக்குது. ரெண்டு சாரீ எடுத்தால் ஆயிரத்தி அஞ்சூறுரூபா, ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி அறநூறுபா அப்படின்னு சொல்லிட்டு கோம்போ ஆஃபர் நிறைய போட்டிருக்காங்க. Silk saree, georgette saree, cotton saree அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சு. நாங்கள் வந்து இந்த சில்க் சாரீ சைடு தான் போயிருந்தோம். ஆனாலும் அந்த நடந்து போகிற வழியில் கிரவுண்ட் ஃப்ளோரில் அப்படி இந்த ஹேங்கிங்கில் எல்லாம் காட்டன் சாரீ எல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. எல்லாமே three hundred, four hundred, five hundred அப்படி வெரைட்டி வெரைட்டியாக நமக்கு பிடிச்சது மாதிரி எடுக்கிறது மாதிரி நிறைய இருந்துச்சு. அப்புறம் ரெ இதெல்லாம் ரெண்டு சேரீ எடுத்தோன்னா ஆயிரத்தி அறநூறுபா, ஆயிரத்தி நானூறுரூபா அந்த மாதிரி இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே கோம்போ ஆஃபர் எல்லாம் போட்டிருந்தாங்க நிறையா. ஆனால் அது வந்து நம்ம திரும்ப கொடுத்து மாற்ற முடியாது. இப்போ ஒரு சேரீ இவ்வளோ ரூபா அப்படின்னு நம்ம வாங்கினோன்னா அதெல்லாம் நமக்கு ஒரு வேளை ஒரு எக்ஸ்சேஞ்ச் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம அது கொடுக்கலாம். இவங்க கட்டியிருக்கிற சேரீ வந்து ஒன்று வந்து ஆயிரத்தி அறநூறுபா அந்த ரேஞ்சில் எல்லாம் இருக்குது. அப்படி வெரைட்டிஸ் ஆஃப் சேரீ கலர் கலராக இருக்குது. எந்த கலர் நம்ம தேடினாலும் கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்காத கலரே கிடையாது. லைட் கலர், டார்க் கலர், ரெண் light and dark combination, line, flower, golden colour sarees, அப்புறமா இப்போ தான் சில்வர் கலரில் ஃப்ளவர் போட்டதெல்லாம் நிறைய இருக்கு இல்லையா, அது மாதிரி சாரீஸ் இதெல்லாமே ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்துச்சு. லைட் வெயிட்டு இப்போ கொஞ்சம் வயசானவங்க எல்லாம் எப்போவுமே லைட் வெயிட்டில் தேடுவாங்க. அது மாதிரி சாரியெல்லாம் சூப்பர் கலெக்ஷனில் இருந்து இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து ஆயிரத்தி அறநூறுபா அந்த மாதிரி செக்ஷன் தான். எழுநூறுபாக்கெல்லாம் நல்ல சாரீ இருந்துச்சு. பாருங்கள், இதெல்லாம் நம்ம செலக்ட் பண்ணால் ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க. நிறைய சாரீஸ் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறதுமே நிறைய இருக்கும். எல்லாமே நம்ம பார்த்து எடுக்கலாம். யூஸ்வலாக நமக்கு லைட் வெயிட்டுனா ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி சாரீஸு. இப்போ தான் நல்ல டிசைனர் சாரீஸுமே நிறைய வந்திருந்து எம்ப்ராய்ட்ரி போட்ட சாரீஸ் இதெல்லாம் கொஞ்சம் எம்ப்ராய்ட்ரி சைஸில் இருக்குது. அந்த வெந்தய கலர் சாரீ சூப்பராக இருந்துங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து இந்த சாரீ. நாங்கள் கோம்போ ஆஃபரில் தான் வாங்கினோம். ரெண்டெண்ணம் வந்து ஆயிரத்தி அறநூறுபா அந்த செக்ஷனில் தான் வாங்கினோம். இதெல்லாம் வந்து எண்ணூறுரூபா சாரீஸ் தான். ஒரு சாரீ வந்து எண்ணூறுரூபா, எயிட் ஃபிஃப்டி, செவன் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சஸ் தான். ஒவ்வொரு சாரீக்கும் ஒவ்வொரு ரேட் சொல்கிறாங்க. இந்த சிறுபயிர் கலர் சூப்பராக இருந்துங்க. எனக்கு தான் வாங்கணும்னு ஆசையாக இருந்து, ஆனால் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் தானே வாங்க முடியும். அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு சேரீ தான் ஆயிரத்தி அறநூறுபான்னு வாங்கினோம். அது கோம்போ ஆஃபரில் தான் வாங்கினோம். ரெண்டுமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக எடுத்தோம்.
அந்த இதில் நம்ம ஒரே கலர் ஒன்று மாதிரி தான் எடுக்கணும்னு இல்லை, நமக்கு பிடிச்சது அவங்க வச்சுருக்கிறதுல நம்ம செலக்ட் பண்ணலாம். ரெண்டெண்ணும் அந்த மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோ கலர்ஸு. நம்ம லைட் கலரில் இந்த கோல்டன் ஜரிகை உள்ளதெல்லாம்னா அழகாக இருக்கும் பார்த்தீங்களா. இந்த ரெட்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குது. இந்த மாதிரி பார்க்க பதினாயிரம் கண்ணு வேணும் அவ்வளவுக்கு. இது வந்து ஒரு ஃப்ளோரில் நான் எடுத்த வீடியோஸ் தான். சும்மா நாங்கள் வாங்க போன இடத்துல மட்டும். மேலே செகண்ட் ஃப்ளோரில் எல்லாம் போனோன்னா நான் கொஞ்சம் காஸ்ட்லியான ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். ரெண்டாயிரம், நாலாயிரம், பத்தாயிரம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த பக்கமே போகலைங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்புல உள்ள சாரீ சைடு தான் நாங்கள் போயிருந்தோம். அங்கே தான் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. எம்மாடி என்ன வாங்கணுன்னே தெரியலை, அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருந்து. நான் ஜஸ்ட்டு ஒரே ஓட்டமாக போய் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்தேன். ஆனால் பார்க்க இந்த சாரீ நல்லா இருக்குது பார்த்தீங்களா. கலருமே லைட் கலரில் அந்த ஃபுல்லாக கோல்டன் டிசைன் தான் சூப்பராக இருக்குது. பார்த்தா வாங்கணும் போல தான் இருக்குது. எதை வாங்கணுன்னே தெரியல, அந்த அளவுக்கு சாரீஸ் எல்லாம் சூப்பர் கலெக்ஷன்ஸில் இருந்து. இது ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது தான் போட்டிருக்காங்க. ஐயோ இந்த கலர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப பிரைட் கலராக இருக்குது, அழகாக இருக்குது சாரீ பார்க்கவே டிஃப்ரெண்ட் டிசைனாட்டு. இதெல்லாம் எப்போவுமே நம்ம பார்க்குற சாரீஸ் தான். ஆனாலும் நமக்கு லேடிஸுக்கு சாரீன்னா அவ்வளோ ஆசை தானே, எவ்வளோ இருந்தாலும். இந்த அந்த ஒரு லைட் ப்ளூ கலர் மாதிரி இருந்துச்சு இல்லையா, க்ரே இந்த கலர் இந்த சாரீ இது ஆயிரத்தி அறநூறுபா. ஆனால் நல்ல அந்த ஒர்க்குள்ள சாரியாக இருந்துச்சு. ஒர்க்குன்னா என்னது பார்த்தீங்களா, அது ஒட்டியும் வச்சுருக்காங்க, டிசைனும் இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு என்னமோ அது பார்த்தோன்னா பிடிச்சிருந்து. இந்த சாரீ எல்லாமே ரெண்டு எடுத்தால் ஆயிரத்தி அறநூறுபா. நான் இதில் தான் செலக்ட் பண்ணியிருந்தேன் ரெண்டெண்ணும். நான் வந்து நாகப்பழ கலரில் எடுத்திருந்தேன். அதில் கொஞ்சம் டார்க் அண்ட் லைட்டாட்டு சூப்பராக இருக்குங்க. கட்டினாலுமே ரொம்ப நல்ல சாரியாக இருந்துச்சு. நான் இந்த செக்ஷனில் தான் ரெண்டெண்ணம் எடுத்தேன். கொஞ்சம் லைட் வெயிட்டாக சாஃப்டாக அந்த படக்குன்னு நிற்காம சாஃப்டாக ஃப்ளீட்டு நிற்கும் இல்லையா, அந்த மாதிரி சாரீ ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் நிறைய கலர் இருந்துச்சு. அதனால் நாங்கள் இதில் தான் செலக்ட் பண்ணோம். எனக்கு ஒன்று ஹெலுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இது இன்னொரு செக்ஷன் ரொம்ப நல்லா இருக்குது பார்க்க. தொங்கலுமே நல்லா இருக்குது. அதில் நல்ல தொங்கல் போட்டிருக்காங்க. இன்னொன்று லைனு குட்டி குட்டி லைன் அந்த மாதிரி இஷ்டத்துக்கும் சாரீங்க. சாரீன்னா சாரீ கடல்னு தான் சொல்லணும், அந்த அளவுக்கு இருந்துச்சு. காட்டன் சாரியும் நிறைய வெரைட்டிஸ். கொஞ்சம் வயசானவங்களுக்கெல்லாம் நம்ம வீட்டில் இருக்க அம்மாக்கெல்லாம் எடுக்கணும் பார்த்திங்களா, அந்த மாதிரி எடுக்கிறதுக்குமே நல்ல நல்ல சாரியெல்லாம் இருந்துச்சு. ரொம்ப படக்கு படக்குன்னு இல்லாமல் ஜிகு ஜிகுன்னு இல்லாமல் நம்ம எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி சாரீஸுமே சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. எது எடுக்கணும்னு தெரியலங்க, எந்த டேபிளில் போனாலும் சூப்பராக இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ்.
அந்த க்ரீன் நல்லாயிருக்கு, லைட் க்ரீனில். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கலர் இஷ்டம் இருக்கும் இல்லையா? அது மாதிரி எந்த கலர் எடுக்கணுன்னே தெரியாமல் இருக்குது. எல்லாம் அழகு சாரீஸ். அப்படி அள்ளி போட்டிருக்காங்க சில இடத்துல எல்லாம் அந்த டப்பாவில். அதுலேருந்து கூட நம்ம சூஸ் பண்ணலாம். அது இருநூறுபா, முந்நூறுபா, அதுலேயுமே நானூறுரூபா, அஞ்சூறுரூபா சாரீஸும் இருக்குது. இதெல்லாம் சும்மா கும்பலாக போட்டிருக்காங்க. அந்த பாக்ஸுக்குள்ளே நம்ம தான் சூஸ் பண்ணிக்கணும். இது நல்ல சாரீஸுங்க, சூப்பர் செலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது சாரீ எல்லாம். பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் இருக்குது இதில். கொஞ்சம் ஃப்ளவராக, சிலவங்களுக்கு ஃப்ளவர்னால் ரொம்ப பிடிக்கும், எனக்குமே ஃப்ளவர்னால் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதுவும் நல்லாயிருக்கு, நல்ல கலர், லாவெண்டர் கலரில். இந்த மாதிரி நம்ம பார்த்து போனோன்னா வாங்கினா நல்லா வாங்கலாம். அதுவும் ஃபெஸ்டிவல் சீசனுக்கு அவங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இறக்கியிருப்பாங்க. இப்போ இனி இதில் உள்ளதெல்லாம் தான் கொஞ்ச நாளைக்கு ஓடிக்கிட்டு கிடக்கும். ஆனால் நம்ம ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் பண்ணுறப்ப நம்ம போனோன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ஹேங்கரில் மட்டும் எவ்வளோ ஏரியாவில் சாரீ போட்டிருக்காங்கன்னு. இதில் நம்ம சூஸ் பண்ணுறதுன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அவ்வளோவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாமே காட்டன் தான், சிந்தட்டிக்கும் இருக்குது. ஆனால் காட்டன் சாரீஸ் நிறைய கிடக்கு. நம்ம உடுத்தோன்னா அம்சமாக இருக்கும் காட்டன் சாரீ, அவ்வளோ ஒரு ரிச் லுக் இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இது சும்மா கும்பலாக போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி சாரீ இதுலேருந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ கலர் நல்லா இருக்கு இல்லையா? டாட் டாட்டாக எப்பவும் ஒன்றே மாதிரி இல்லாமல், ஆனால் அதுக்கு தொங்கல்ல கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதெல்லாம் சும்மா நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி அள்ளி போட்டிருக்காங்க. நல்ல கலர் பார்த்திங்களா? சிம்பிளாக டிசைன்ஸு சூப்பராக இருக்குது, கலரும் நல்லாயிருக்கு. ஒருத்தங்க செலக்ட் பண்ணுறதுக்காக பார்த்துட்டு நிற்கிறாங்க. எம்மா இந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்கிறது எப்பாடி எவ்வளோ இருக்குது தெரியுமா? ஒவ்வொரு செக்ஷன்லேயும் அவ்வளோ அடுக்கி போட்டிருக்காங்க. வெளியில் எடுத்து வச்சுருக்கிறது கொஞ்சம் தான், யார் யாரோ பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டு போவாங்கள்ல, அந்த மாதிரி சாரீஸு. மற்ற மாதிரி அடுக்கி வச்சுருக்கிறது அவ்வளோ கடல் மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து சாதா ஜார்ஜெட்டில் ஒர்க் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சாரீஸ். இதுவுமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருக்காங்க. இப்போ ஆறாயிரம் ரூபாய் சாரீன்னா மூவாயிரம் ரூபாய் அந்த மாதிரி சொன்னாங்க. இது கொஞ்சம் என்ன சொல்கிறது, எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு இந்த சைடு எல்லாமே. ஆனாலும் இதுலேயும் ஆயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் அந்த ஒர்க்குள்ள சாரீஸ் நிறைய வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூபா அந்த மாதிரி விலை சொன்னாங்க. நீங்களும் போனீங்கன்னா இது மாதிரி பார்த்து வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.